இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் ஏழு. காலம் பத்தாம் நூற்றாண்டு. குதிரைகளை வட்டமிட்ட ஓநாய்களை நோக்கி ஓடிச் சென்ற ஆதித்த கரிகாலன் சற்று தாமதித்தான். ஏனென்றால் அந்த ஓநாய்கள் ஒரு குதிரையின் காலை கடித்து இழுத்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்து கண் கலங்கிய ஆதித்த கரிகாலன் குறுக்கத்தியை குறிப்பார்த்து குதிரையின் காலை கடித்துக் கொண்டிருந்த ஓநாயின் மீது வீச அந்த ஓநாயும் வேகமாக காலை இழுக்க குதிரையும் திரும்பியது. ஆதித்த கரிகாலன் எய்த குறுக்கத்தியோ குதிரையின் வயிற்றில் குத்தியது. அதை பார்த்த ஆதித்தன் மனமுடைந்து போனான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மதியழகருக்கு வியப்பிலும் வியப்பாக இருந்தது. அந்த தருணம் மதியழகருக்கு என்ன ஓட்டம் எப்படி இருந்தது என்றால், தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சேவூர் போர்க்களமே அவரது எண்ணங்களுக்கு தோன்றியது. இது Tamil Siragugal வலையொலியில் வருகின்ற காணொலி.
Dot net. Download this music on yellow tunes dot net.
காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. பிரசாத், சவரா, குல்லா என்று மூவரும் அந்த இயந்திரத்தை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு ஆளுக்கு ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு அந்த இயந்திரத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நேரம் கடந்து காலை பத்து மணியும் ஆனது. பிரசாத்தின் அலைபேசி அழைத்தது. அதற்கு பதிலளித்த பிரசாத்,
பிரசாத் பிரசாத் என்ன பண்ற
என்று கலா கேட்க, ஹலோ ம் ம் ஹலோ சொல்லு கலா.
பிரசாத் பிரசாத் எங்க இருக்க பிரசாத்?
கலா கலா இங்கே தான் ரூம்ல இருக்கோம் கலா, சொல்லு கலா.
பிரசாத் எனக்கு பயமா இருக்கு பிரசாத்.
என்ன கலா?
இல்ல இல்ல பிரசாத், நேத்து நேத்து நைட்டு ஒரு கிழவன் வந்தான் இங்க எங்க வீட்டுக்கா. அந்த கிழவன் நாளைக்கு அதிகமா மழை வரும், நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போனான் பிரசாத். அதே அதே மாதிரி இன்னைக்கு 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 அதே மாதிரி அதிகமா மழை, ஸ்கூல் லீவ் விட்டாங்க பிரசாத். எனக்கு என்னவோ பயமா இருக்கு பிரசாத்.
கலா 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 உண்மையா சொல்ற?
ஆமா பிரசாத், உண்மையாதான் பிரசாத்.
கலா, நீ ஒன்றும் பயப்படாத, அந்த கிழமை எனக்கு தெரிஞ்சவங்க தான், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு பிரசாத் ஃபோனை மியூட்ல போட்டு, ஏய் சவரா, அந்த கிழவன் கலா வீட்டுக்கும் போயிருக்காண்டா. என்ன சொல்ற பிரசாத்? ஆமாண்டா சவரா. டேய் பிரசாத், என்னடா புதுசா ஏதோ நீ வேற ஒரு கதையை சொல்ற? ஏய் ஆமா கல் ஆமா குல்லா, அப்படிதான்டா இப்போ கலா ஃபோன் பண்ணி சொல்றா. பிரசாத் ஃபோனை ஸ்பீக்கர்ல போடு, இதை போடுறேன்டா.
ஹலோ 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 பிரசாத், ஏதாவது பேசு பிரசாத்.
ஆ ஆ ஆ ஆ சொல்லு கலா, எப்போ வந்தான் அந்த கிழவன்?
நேற்று நைட்டு நேற்று நைட்டு வந்தான் பிரசாத். எனக்கு அந்த கிழவன் சொல்லிட்டு போனதை நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கல. நான் நல்லா படுத்து தூங்கிட்டேன் பிரசாத். காலையில் எழுந்தா மழை அதிகமாக வருது, வானம் இருண்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க ஸ்கூல்ல இருந்து, இன்னைக்கு வந்து ஸ்கூல் லீவு, நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க பிரசாத். பயமா இருக்கு பிரசாத் எனக்கு.
கலா கலா கலா, நீ ஒன்றும் பயப்படாத, அந்த கிழவன் எனக்கு தெரிஞ்ச கிழவன் தான். நான் வரேன் நான் வரேன் வீட்டுக்கு வரேன் இரு.
பிரசாத், <laughs> April fool.
கலா.
பிரசாத், ஆமா பிரசாத், சும்மா உன்னை ஏமாத்துறேன். இன்னைக்கு ஏப்ரல் இல்ல. அது இல்லாம காலையிலே என்ன ஃபோன் பண்ணி குல்லா ஏமாத்துறான். உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நீ இறந்துட்டேன்னு சொல்லி குல்லா ஏமாத்துனான். அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு ஏப்ரல் மாசமே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதான் சரி உன்னை கொஞ்சம் ஏமாத்தலான்னு ஃபோன் பண்ணேன். அதே மாதிரியே நீ ஏமாந்துட்ட.
ம் கலா, இருக்கிற டென்ஷன்ல நீ வேற ஏன் கலா இப்படி பண்ற அப்படின்னு சவரா கேட்க,
ம் ஏன் சவரா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ அமைதியாடுறா. ஒன்றும் இல்லை கலா, நீ என்ன பண்ற, வீட்டுக்கு கிளம்பி வரையா?
ஏன் பிரசாத்?
ம் ஓ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை கலா, நீ கிளம்பி வா ஏன்
சரி வரேன்
அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு பிரசாத்தும் புல்லாவும் சவராவும், டேய் கொஞ்ச நேரத்தில் என் மண்டையை பிச்சுக்க வச்சிட்டீங்களேடா, ஏன்டா அப்படி பண்றீங்க? ஏற்கனவே அந்த கிழவன் வந்து நீ சொல்றது எதுவும் நடக்காது, நீ நினைக்கிறது எதுவும் நடக்காதுன்னு அவன் வேற புது புது கதையா சொல்லிட்டு போறான். இப்ப இவ வேற ஒரு பக்கம் தொந்தரவு பண்றாளே, ஐயோ சவரா என் மண்டையை வெடிச்சிரும் போல இருக்குடா, ஏதாவது பண்ணி தொலைங்கடா அப்படின்னு புல்லா கத்திக்கிட்டு இருக்க. டேய் சவரா, கலா கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுவோம், அவ என்ன ரியாக்ட் பண்றான்னு மட்டும் நாம பார்ப்போம். சரி பிரசாத், நீ சொல்றது சரிதான், முதல்ல சொல்லுவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதை பொறுத்திருந்து பின்பு பார்ப்போம். காலம் பத்தாம் நூற்றாண்டு. கப்பல் வேகமாக சென்றதில் அனங்கனும் கர்ணாவும் கடற்கரையை எட்டினார்கள். அங்கு அந்த கொள்ளையன் இருவருக்கும் மாறுவேடமிட இருவரும் தஞ்சை நோக்கி புறப்பாடானார்கள். அந்த கொள்ளையனோ மீண்டும் அந்த கப்பலை எடுத்துக்கொண்டு சர்ப்பத்தீவுக்கு சென்றான். கர்ணாவும் அனங்கனும் சென்று கொண்டிருக்க அங்கு ஒரு கிழவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். அந்த கிழவனை பார்த்து இருவரும் அருகில் சென்று, ஐயா, இங்கு ஏதாவது குதிரைகள் கிடைக்குமா? என்ன தம்பி, எங்கிருந்து வருகிறீர்கள்? நாங்கள் நாங்கள் இங்குதான் பக்கத்து தேசத்திலிருந்து வந்தோம். குதிரைகள் இருந்தால் தஞ்சை சென்று அந்த சிவனை வழிபட்டு விட்டு செல்லலாம் என்று வந்து கொண்டிருக்கிறோம். அப்படியாப்பா, சரி சரி சரி. இங்கு குதிரைகள் எல்லாம் கிடைக்காது. நீங்கள் இன்னும் அரைக்காத தூரம் சென்றால் அங்கு ஒரு குதிரை வியாபாரி ஒருவன் இருப்பான். அவர்களிடம் நீங்கள் சென்று கேட்டால் குதிரைகள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. அவன் ஏட்டிக்கு போட்டியாக பேசுபவன். அவனிடம் சற்று வாயை கொடுக்காமல் உங்களுக்கு தேவையானது என்னவென்றோ அதை மட்டும் கேட்டு வாங்கிச் செல்லுங்கள். என்ன புரிகிறதா? ஆ புரிகிறது ஐயா, புரிகிறது. நன்றி, நாங்கள் வரட்டுமா? ஆ சென்று வாருங்கள் அப்பா, சென்று வாருங்கள், நன்றாக இருப்பீர்கள் என்று கேட்டுவிட்டு இருவரும் நடந்து சென்று கொண்டிருக்க, கர்ணா, ம் கூறு அனங்கா, இப்படியே குடிநடையாக நடந்து கொண்டிருந்தால் நாம் எப்போது தஞ்சை செல்வது? ஐயோ ஐயோ, ஒன்றும் புரியவில்லை கர்ணா. அனங்கா, பார்த்துக்கொள்ளலாம், வேகமாக நட என்று கூறிவிட்டு இருவரும் நடந்து கொண்டிருக்க, கர்ணா, ம் கூறு அனங்கா. அரைகாது தூரம் என்றான் கிழவன். நாம் ஒரு காது தூரத்திற்கு மேல் நடந்து வந்துவிட்டோம். எப்போது வரும் அந்த குதிரை வியாபாரி இருக்கும் இடம்? ஆமானங்கா, எனக்கும் ஒன்றும் முடியவில்லை. நாம் சற்று இளைப்பாரி விட்டு செல்வோமா என்று இருவரும் ஓர் மரத்தின் அடியில் அமர, காலம் பத்தாம் நூற்றாண்டு. வேறொரு முனையில் ஆதித்த கரிகாலன் சுழற்றி வீசிய அந்த குறுக்கத்தி ஒரு குதிரையின் வயிற்றில் குத்த கண் கலங்கி கதறி அழுந்தான் ஆதித்த கரிகாலன். கதறி அழுந்த ஆதித்த கரிகாலனின் அந்த கதறல் சத்தம் போர்க்களத்தில் கதறிக்கொண்டிருந்த போர் படை வீரர்களின் சத்தமும் ஒன்றாக இருந்தது. காலம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. சேவூர் எனும் இடத்தில் வீரபாண்டியனுக்கும் ஆதித்த கரிகாலனுக்கும் நடந்த போர்க்களத்தில் அந்த கதறல் சத்தம் எதிரொலித்தது. அந்த கதறல் சத்தம் வீரபாண்டியனின் போர்ப்படை வீரர்களுக்கும் ஆதித்த கரிகாலனின் போர்ப்படை வீரர்களுக்கும் இடையே நடந்த போரில் ஏற்பட்ட கதறல் சத்தமாக அடுத்த காட்சி அமைந்தது. அந்த கதறல் சத்தம் ஏற்பட காரணம் என்னவென்று ஆராய்ந்து பார்க்க நாம் சில வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். களப்பிரர்கள் ஆட்சியின் முடிவுக்கு பிறகு பாண்டியர்களும் பல்லவர்களும் தலையோங்கினார்கள். அப்போது பல்லவர்களுக்கு கீழே குறுநில மன்னர்களாக சோழர்கள் கப்பம் கட்டி ஆட்சி நடத்தினார்கள். இப்படியே சோழர்கள் இருக்க பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் அவ்வப்போது போர் மூண்டது. இதனால் சோழர்கள் பெரும் அவதிக்குள்ளானார்கள். ஒரு தருணம் பல்லவர்களுடன் இணைந்து சோழர்களும் பாண்டிய தேசத்தை எதிர்க்க பாண்டிய தேசம் அப்போரில் தோல்வியை கண்டது. இதைத் தொடர்ந்து பல்லவ தேசத்திற்கு கப்பம் கொட்டி வாழ்ந்து கொண்டிருந்த சோழர்கள் இனிமேல் என்னால் கப்பம் கட்ட முடியாது என்று அந்த சோழ அரசன் கர்ஜித்தான். சோழ மன்னனின் கர்ஜனையை கண்ட பல்லவன் சிறிது பயத்துடன் பின்வாங்க சோழர்களும் தலையோங்கினார்கள். பாண்டிய பெரும்படை மற்றும் பல்லவ பெரும்படை என இருக்க சோழர்களும் ஒரு பெரும் படையாக எழுந்தார்கள். இந்த பெருமை விஜயாலய சோழனையே சேரும். ஆம், இடைக்கால சோழர்கள் தலையோங்க விஜயாலய சோழனும் அவன் மகன் ஆதித்த சோழனும் ஒரு காரணமாக இருந்தார்கள். இதைத் தொடர்ந்து விஜயாலய சோழனின் மகன் ஆதித்த சோழனுக்கு ஒரு மகன், அவன் பெயர் முதலாம் பராந்தக சோழன். இந்த முதலாம் பராந்தக சோழனுக்கு நான்கு குழந்தைகள்: ராஜாதித்யர், கந்தராதித்யர், அரிஞ்சயன், உத்தமசீலி. இந்த முதலாம் பராந்தக சோழனின் நான்கு மகன்களின் மரணமே சேவூர் எனும் போர்க்களம் தொடங்க ஒரு காரணமாக வித்திட்டது. அதற்கு காரணம் ராஜாதித்தர் இளவரசனாக பட்டம் சூட்டப்பட்டான். இளவரசனாக பட்டம் சூட்டப்பட்டதிலிருந்து அவன் வாழ்க்கை முழுவதும் போர்க்களம்தான். சோழ நாட்டின் வடக்கு பகுதியில் தொடர்ந்து தொல்லை கொடுத்துக் கொண்டிருந்த ராசகூடர்களையும் கங்கர்களையும் எதிர்க்க மும்முரமாக இருந்த பராந்தக சோழன் ராசகூடர்களையும் கங்கர்களையும் எதிர்க்க தனது முதலாம் மகனான ராஜாதித்தரை அனுப்பினான். அதே தருணம் சோழ தேசத்தின் தென் திசையில் பாண்டியர்களால் ஏற்பட்ட தொல்லையை தீர்க்க தனது கடைக்குட்டியான உத்தமசீலியை அனுப்பினான் முதலாம் பராந்தக சோழன். இவ்வாறு சோழ தேசத்தின் வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் போர் மூல இருவரும் தோல்வியை சந்தித்தார்கள். தோல்வியை சந்தித்தது மட்டுமில்லாமல் தனது நாட்டின் ஒரு பகுதியையும் பறிகொடுத்தார்கள். தோல்வியையும் சந்தித்து நாட்டையும் பறிகொடுத்த முதலாம் பராந்தக சோழன் ராஜாதித்தரையும் பறிகொடுத்தான், உத்தமசீலியையும் பறிகொடுத்தான். ஆம், ராசகூடர்களை எதிர்க்கச் சென்ற ராஜாதித்தர் யானை மேல் அமர்ந்து கொண்டு போர் செய்து கொண்டிருக்க ஒரு விஷ அம்பை எய்து வஞ்சக முறையில் கொன்றார்கள் ராஜாதித்தரை ராசகூடர்கள். ஆனால் தென் திசையில் பாண்டியர்கள், அதாவது மூன்றாம் ராஜசிம்மனின் மகனான வீரபாண்டியன் உத்தமசீலியின் தலையை கொய்தான்.
இதைத் தொடர்ந்து முதலாம் பராந்தக சோழனும் மரணமடைய முதலாம் பராந்தக சோழனின் இரண்டாவது மகனான கந்தராதித்யர் அரியணையில் ஏறினார். ஆனால் கந்தராதித்யரோ ஒரு சிவன் பக்தன். இவருக்கு போர்க்களம் என்பதெல்லாம் அறவும் பிடிக்காது. ஆனால் இவரும் ஓர் போர்க்களம் கண்டார். அந்த போர்க்களத்தில் தோல்வியையும் கண்டார். முதலாம் பராந்தக சோழனின் இரண்டாவது மகனான கந்தராதித்யர் தனது அரச வேடங்களையெல்லாம் கலைத்துவிட்டு எங்கோ யாரும் கண்காணாத இடத்திற்கு சென்று விட்டார். இதைத் தொடர்ந்து முதலாம் பராந்தக சோழனின் மகனான அரிஞ்சய சோழன் அரியணையில் ஏறினான். முதலாம் பராந்தக சோழனின் மூன்றாவது மகனான அரிஞ்சயன் அரியணையில் ஏறிய காலம் மிகவும் கடும் வேதனைக்குள்ளான காலம். ஆம், ஏனெனில் சோழ தேசத்தின் வடபகுதியில் ராஷகூடர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அதேபோல் தெற்கில் பாண்டியர்களின் ஆதிக்கமும் அதிகமாகத்தான் இருந்தது. சோழ தேசம் மிகவும் குறுகி போக அந்த நிலையில் அரியணையில் ஏறினான் முதலாம் பராந்தக சோழனின் மூன்றாவது மகனான அரிஞ்சய சோழன். அரிஞ்சய சோழனும் நீண்ட நாட்கள் ஆட்சி கட்டிலில் அமரவில்லை. அதற்கும் காரணம் இருக்கத்தான் செய்தது. ராஷகூடர்களை எதிர்க்க ஆற்றூர் எனும் இடத்தில் போர்க்கள துவங்க சென்ற அரிஞ்சய சோழன் அங்கு போர்க்களம் மூண்டதா இல்லை மூளவில்லையா என்பது வரலாற்றில் யாருக்கும் தெரியாத ஒரு புதிராகவே உள்ளது. இருந்தாலும் சில வரலாற்று ஆசிரியர்கள் அரிஞ்சயன் வஞ்சக முறையில் கொல்லப்பட்டான் என கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து சோழதேசம் ஒரு இருட்டுக்குள் சென்றது. இந்த சோழதேசம் விஜயாலய சோழனை தொடங்கி முப்பது ஆண்டுகளில் பெரும் வளர்ச்சியை கண்ட சோழதேசம் ராஜாதித்யர், கந்தராதித்யர், அரிஞ்சயன், உத்தமசீலி என்று நால்வரும் ஒரே பத்தாண்டுக்குள் மரணமடைய சோழதேசம் திக்கு தடுமாறி நின்றது. இந்த தருணம் அடுத்து சோழதேசத்தின் அரியணையில் யார் ஏறுவது என்று ஒரு குழப்பமும் மூண்டது. அந்த குழப்பம் என்னவென்றால், முதலாம் பராந்தக சோழனின் முதலாவது மகன் ராஜாதித்யர், இரண்டாவது கந்தராதித்யர், மூன்றாவது அரிஞ்சயன், நான்காவது உத்தமசீலி. முதலாம் பராந்தக சோழனின் முதல் மகன் திருமணமே செய்து கொள்ளாமல் இறந்துவிட்டார். கடைக்குட்டியான உத்தமசீலியும் திருமணம் செய்து கொள்ளாமல் இறந்துவிட்டார். முதலாம் பராந்தக சோழனின் இரண்டாவது மகனான கந்தராதித்யருக்கோ ஐம்பது அகவைக்கு பிறகு திருமணமாகி அவருக்கு பிறந்த குழந்தை மதுராந்தகன் சிறிய குழந்தை. அதனால் முதலாம் பராந்தக சோழனின் மூன்றாவது மகனான அரிஞ்சய சோழன், இந்த அரிஞ்சய சோழனுக்கு ஒரு குழந்தை, அவன் பெயர் சுந்தர சோழன். அவன் வாலிப வயதை எட்டியவன். அதனால் அரிஞ்சய சோழன் மகன் சுந்தர சோழனுக்கு அரச பதவி கொடுக்கப்பட்டது. முறைப்படி பார்த்தால் முதலாம் பராந்தக சோழனின் இரண்டாவது மகன் கந்தாதித்யரின் மகன் மதுராந்தகன் அரியணையில் ஏறியிருக்க வேண்டும். இருந்தாலும் அவன் சிறிய வயதில் இருப்பதால் மூன்றாவது மகன் அரிஞ்சய சோழனின் மகன் சுந்தர சோழன் இரண்டாம் பராந்தக சோழன் எனும் பெயரில் அரியணையில் ஏறினான். அதன் தொடக்கமே சோழதேசம் மீண்டும் தனது நிலப்பரப்பை விரிவுபடுத்தியது. ஆம், அதற்கும் அங்கு காரணம் இருக்கத்தான் செய்தது. முதலாம் பராந்தக சோழனின் மூன்றாவது மகன் அரிஞ்சிய சோழனின் மகன் சுந்தர சோழன் இரண்டாம் பராந்தக சோழன் எனும் பெயரில் அரியணையில் ஏற காரணம், எங்கோ ஓர் மூலையில் மூன்றாம் ராஜசிம்மனின் மகனான வீரபாண்டியன் தனது சிறிய தாதையின் உத்தமசீலியின் தலையை கொய்தது மட்டுமல்லாமல் சோழனின் தலை கொண்ட வீரபாண்டியன் எனும் கல்வெட்டையும் பதித்தான் அல்லவா? அவனுக்கு உணர்த்தவே இரண்டாம் பராந்தக சோழன் இந்த சுந்தர சோழன் முதலாம் பராந்தக சோழனின் பேரன் என்று இரண்டாம் பராந்தக சோழன் என்று பெயருடன் அரியணையில் ஏறினான் அரிஞ்சய சோழனின் மகன் சுந்தர சோழன். சோழ தேசத்தின் வடக்கிலும் தெற்கிலும் தனது நிலப்பரப்புகளை இழந்த சோழதேசம் இருட்டுக்குள் சென்றதால் அந்த இருட்டின் எதிருருவமான வெளிச்சம் எப்படி இருக்கும் என்று இவ்வுலகுக்கு காட்டினான் இரண்டாம் பராந்தக சோழன். ஆம், காற்றாட்டு வெள்ளமாக பெருக்கெடுத்து படை திரட்டி பல போர்க்களங்கள் செய்து தாம் இழந்த இடங்களை எல்லாம் கைப்பற்றினான் இரண்டாம் பராந்தக சோழன். இதை எங்கோ ஓர் மூலையில் இருந்து பார்த்து கொண்டிருந்த மூன்றாம் ராஜசிம்மனின் மகனான வீரபாண்டியன் இரண்டாம் பராந்தக சோழனுடன் போர் தொடுக்க வந்து போர்க்களத்தில் நின்றான். அந்த போர்க்களமும் வீரபாண்டியனுக்கு தோல்வியையே தந்தது. ஆனால் இரண்டாம் பராந்தக சோழன் வீரபாண்டியனின் தலையை கொய்யாமல் தனது நாட்டையும் பெற்றுக்கொண்டு போர்க்களத்தில் வெற்றியையும் பெற்றுக்கொண்டு சோழதேசம் திரும்பினான். இரண்டாம் பராந்தக சோழனுக்கு மூன்று குழந்தைகள். ஒன்று ஆதித்த கரிகாலன், இரண்டாவது குந்தவை, மூன்றாவது அருள்மொழிவர்மர். இவரே பிற்காலத்தில் ராஜராஜ சோழன் எனும் பெயரை பெற்றார். சுந்தர சோழனுக்கு, அதாவது இரண்டாம் பராந்தக சோழனுக்கு இருந்த அதே வலி ஆதித்த கரிகாலனுக்கும் இருக்கத்தான் செய்தது. ஆதித்த கரிகாலன் எண்ணம் எல்லாம் இந்த சோழ தேசத்தை வலுவாக கட்டி காக்க வேண்டும் என்பதே ஒரே சிந்தனை. இருந்தாலும் தனது மூதாதையரான ராஜாதித்யர், கந்தராதித்யர், அரிஞ்சயன், உத்தமசீலி இவர்களது மரணம் அவனுடைய நெஞ்சை பிழிந்து கொண்டே இருந்தது. ராஜாதித்யர் ஓர் போர்க்களம் கண்டு வஞ்சக முறையில் கொல்லப்பட்டார். கந்தராதித்யர் அவர் எங்கோ காணாத இடத்திற்கு சென்று விட்டார். அரிஞ்சய சோழன் ஒரு போர்க்களத்தில் இறந்தார். ஆனால் உத்தமசீலியின் தலையை கொண்ட வீரபாண்டியன் உத்தமசீலியின் தலையை கொண்டது மட்டுமில்லாமல் தனது பெயரின் முன்னால் சோழனின் தலை கொண்ட வீரபாண்டியன் என்று பெயர் வைத்துக் கொண்டானே, அந்த கோபமா? இல்லை, முதலாம் பராந்தக சோழனுக்கு பிறகு சோழதேசம் குறுகி போனதே, இருட்டுக்குள் போனதே, அந்த கோபமா? எந்த கோபம் என்று தெரியவில்லை. ஆதித்த கரிகாலனுக்கு வீரபாண்டியனின் மேல் ஓர் கோபம் மனதுக்குள் இருந்து கொண்டே இருந்தது. இதைத் தொடர்ந்து இரண்டாம் பராந்தக சோழன் வீரபாண்டியனுடன் போர் தொடுத்ததில் வீரபாண்டியனின் தலையை கொய்யாமல் விட்டது தவறாயிற்று. இரண்டாம் பராந்தக சோழனுடன் போர் புரிந்து தோல்வியை கண்ட வீரபாண்டியன் இலங்கையில் தஞ்சம் புகுந்தான். அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று தனது போர் படைகளை உருவாக்கி தனது போர் படை படைகளை வலிமைப்படுத்தி மீண்டும் சேவூர் எனும் இடத்தில் ஆதித்த கரிகாலனை எதிர்த்து போரில் நின்று கொண்டிருந்தான். ஆம், அந்த போர் ஆதித்த கரிகாலனுக்கும் வீரபாண்டியனுக்கும் இடையே நடந்த போர். அந்த போரில் அந்த போரில் எவருடைய தலை மண்ணில் உருளுகிறதோ அவர்தான் தோல்வி அடைந்தவர் என்று இறுதியாக முழக்கமிட்டு அப்போரும் துவங்கியது. இருந்தாலும் வீரபாண்டியன் ஒன்றும் சாதாரண மன்னர் வரிசையில் வந்த ஓர் மன்னனோ இல்ல சாதாரண மனிதனோ அல்ல. அவனுடைய வாழ்வீச்சுக்கும் பல தலைகள் மண்ணில் உருண்டுதான் போயிருக்கிறது. இருந்தாலும் வீரபாண்டியனின் வீரத்துக்கு முன்னால் ஆதித்த கரிகாலனின் வீரம் சற்று அதிகமாகத்தான் இருந்தது. வீரபாண்டியன் ஒன்றும் சோழர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அந்த போர்க்களத்தில் நிற்கவில்லை. அவனுக்கு இருந்த வலி அவனை அந்த போர்க்களத்தில் கொண்டு வந்து நிறுத்தியது. ஆம், பெரும் படையாக இருந்த பாண்டியர்கள் விஜயாலய சோழனுக்கு பிறகு சிற்றரசர்களாக மாறி கப்பம் கட்டி வாழ்ந்து வந்தது பாண்டிய நாடு. அந்த பாண்டிய நாட்டில் ஒரு இளவரசன் கூட கிடையாது வீரபாண்டியன். இருந்தாலும் வீரபாண்டியனுக்கு ஒரு வெறி. இரண்டாயிரம் ஆண்டுகள் பேரரசாக நின்று நல்லாட்சி புரிந்து கொண்டிருந்த பாண்டியர்கள் எங்கோ ஓர் மூலையில் இருந்து சோழர்களுக்கு கப்பம் கட்டி வாழ்வது அவனுக்கு மிகவும் மன வருத்தத்தையும் தந்தது, மன வலியையும் தந்தது. அந்த வலியே அந்த சேவூர் போர்க்களத்தில் கொண்டு வந்து வீரபாண்டியனை நிறுத்தியது. நாடென்று சொல்லிக்கொள்ள இரண்டு காணி நிலம் கூட இல்லாத நேரத்தில் பெரும் படையை கொண்டு போர் செய்தவன் வீரபாண்டியன். வீரபாண்டியன் ஒன்றும் சாதாரண மன்னர் வரிசையில் வந்த மன்னன் அல்ல. அவன் வீரத்திற்கே பெயர் போனவன். அவன் முன்னால் ஆதித்த கரிகாலனும் வீரத்துக்கே பெயர் போனவன் என்று காட்ட அப்போர்க்களம் துவங்கியது. அப்போர்க்களத்தில் ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனின் தலையை கொண்டான். வீரபாண்டியனின் மரணத்திற்கு பிறகு பாண்டியர்கள் மீண்டெழ இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆனது. இந்த வரலாறு பிறகு வந்தாலும் ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனின் தலையை கொண்டு தனது குதிரையில் ஏற்றி தஞ்சை முழுவதும் வலம் வந்தான். வலம் வந்தது மட்டுமல்லாமல் வீரபாண்டியனின் தலையை ஒரு மரத்தில் தொங்கவிட்டான். அதுவும் அந்த அந்த தலை தானாகவே அழுகி மண்ணில் கரைந்து சாம்பலாகும் வரை அந்த தலை மரத்தில் சோழ தேசத்தின் நடுவில் தொங்கவிடப்பட்டிருந்தது. இச்செயலை கண்ட ராசகூடர்களும் கங்கர்களும் நடுநடுங்கி போனார்கள். இச்செயலை கண்ட பிற அரசர்களும் இதற்கு எதிர்ப்பை தெரிவித்தார்கள். ஏனென்றால் வீரபாண்டியனின் தலையை கொய்தது சரிதான், இருந்தாலும் நீ இவ்வாறெல்லாம் வீரபாண்டியனின் தலையை வைத்து விளையாடக்கூடாது என்று எச்சரித்தார்கள். ஏன் பிற அரசர்களை கூற வேண்டும்? சோழ தேசத்தின் அரசர்களே ஆதித்த கரிகாலனை ஒரு பயத்துடன் தான் பார்த்தார்கள். இருந்தாலும் அந்த ஆதித்த கரிகாலன் எப்பேற்பட்ட படைபலம் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் துணி உள்ளவன். இந்த குதிரையின் வயிற்றில் குத்திய கத்தியை பார்த்து கண்கலங்கி நின்றது ஏன் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார் மதியழகர். நாமும் அடுத்த காணொளி வரும் வரை சிந்தித்துக் கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம்.
தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள்.
புலிக்கொடி வேந்தே வாருங்கோ.